ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றம் வரணும் அப்படின்னா அவன் மனசளவுல நினைச்சா மட்டும் போதவே போதாதுங்க. அந்த மாற்றத்துக்காக அவன் உழைக்கணும் கடினமாக. அப்பதான் அந்த மாற்றம் உண்மையாவே உண்டாகும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ நினைச்சா மட்டும்தான் உனக்குள்ள மாற்றம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் நினைச்சா மட்டும் அந்த மாற்றம் உண்டாகிடாது, அதற்காக முழு உழைப்பையும் கொடுக்கணும். அப்படி நீங்க உழைச்சா மட்டும்தான் அந்த மாற்றம் உண்மையாவே உங்ககிட்ட வரும். ஸோ அதனால உங்ககிட்ட இருக்க கெட்ட எண் விஷயங்கள் நிறைய நீங்க மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சா அதுக்காக எஃபெக்ட் போடுங்க. அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு நல்ல விஷயங்கள்ல உங்களுடைய மனசை செலுத்தி அதுக்கு எஃபெக்ட் போட்டு நீங்க வந்து உழைக்கணும். உழைச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் தெரியும். ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க, மாற்றத்துக்கு வெறும் நினைத்தால் மட்டும் போதாது, அதுக்காக எஃபெக்ட் போட்டு உழைக்கணும். ஓகேங்களா?